யாழ்ப்பாண மாவட்டத்திலே உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான வாக்களிப்பு சுமூகமாக நடைபெற்று வருகின்றது. மதியம் ரெண்டு மணி வரையிலே நாற்பத்தி நான்கு தசம் சைபர் மூன்று வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றிருக்கின்றதாக எங்களுக்கு அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன.
In English, Jaffna district voting closed at two o'clock.
அந்த வகையிலே இந்த பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்குமான தேர்தல் வாக்களிப்பு இன்று நான்கு மணிக்கு நிறைவு பெற்ற பின்னர் இருநூற்றி மூ நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன.
Jaffna district two o'clock to forty-four point zero three.
வட்டார ரீதியாக வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் வட்டாரங்களுக்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களாலே மாவட்ட செயலகத்திலே அமைந்திருக்கின்ற அலுவலகத்திலே அவர்களுடைய பொறுப்பவர்களை வெளியிடுகின்ற அலுவலகத்திலே அவர்கள் தங்களுடைய வாக்குகளின் எண்ணிக்கை விவரங்களை எங்களுக்கு சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலகத்திலே ஏனைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை விவரங்கள் கணக்கிடப்பட்டு அந்த விவரங்கள் வெளியிடப்பட இருக்கின்றது.
Inform பண்ண சொல்லுங்க.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினருக்கு இதுவரையிலே இருநூற்றி அறுபத்தைந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய தினம் தேர்தல் தினத்தன்று நூற்றி ஐந்து முறைப்பாடுகள் மாவட்டத்தினுடைய முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
டூக்கு வந்து டூக்கு பெர்சன்டேஜ் வந்து நாற்பத்தி நாலு தசம் சைபர் மூணு.
அது தொடர்பாக உரிய உத்தியோகத்தர்களும் போலீசாரும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு பிற்பகல் நாலு மணிக்கு நிறைவடையும். நான்கு மணிக்கு வரிசையிலே வாக்களிப்பு நிலையத்திலே வரிசையிலே நிற்கிறதற்கான வாக்குச்சீட்டுகள் வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் தங்களுடைய வாக்குரிமையை நேர நேர காலத்திற்கு சென்று அளிக்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். ரிப்போர்ட்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பிற்பகல் இரண்டு மணி வரையான வாக்கு நிலவரப்படி நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது.